தமிழ்நாடு காவல்துறை வெளியிட்டுள்ள விழிப்புணர்வு வீடியோ ஜாலி பண்ணாரு லைஃப் ஜாலி பண்ணாரு ராஜா போல வாழன்னு ஆசைப்பட்டாரு பேஸ்புக்ல இன்ஸ்டால விளம்பரம் பார்த்து மார்க்கெட்டில் பணத்தை எல்லாம் போட்டாரு நேத்து

நாங்கள் உங்கள் பணத்தை தரமாட்டோம்னு சொல்லலையே எங்கள் மேனேஜ்மெண்ட் பீஸ் ஐம்பது லட்சத்தை தந்துட்டு உங்கள் பணத்தை தாராளமாக வாங்கிட்டு போங்க என்ன போல யாரும் ஆக வேணாம் அதிக ஆசையால போலி ஷேர் மார்க்கெட்ல மாட்டிக்காதீங்க வீணா சைபர் கிரைம் தொடர்பான புகார்களுக்கு சைபர் கிரைம் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்யவும் அல்லது ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற எண்ணை அழைக்கவும்